சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, மகளிர் உரிமை தொகை குறித்து தமிழக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அது என்ன அறிவிப்பு போன்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் தகுதி வாய்ந்த பெண்களின் வங்கிக் கணக்கில் 1000 ரூபாய் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த திட்டத்தில் முதற்கட்டமாக 1,06,52,000 பேருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டது. நிராகரிக்கப்பட்டவர்கள் மீண்டும் மேல்முறையீடு செய்த நிலையில் ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு தொடர்ந்து பயனாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டு வந்தது. சுமார் 1,15,00,000 பயனாளர்கள் இணைக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் 1,48,000 பேர் சேர்க்கப்பட்டனர். தற்போது 1,16,00,000 பேர் பயனாளர்களாக இணைக்கப்பட்டுள்ள போதிலும் பலர் இன்னும் இத்திட்டத்தில் இணையாமல் உள்ளனர். 2,24,00,000க்கும் அதிகமான குடும்ப அட்டைகள் உள்ள நிலையில் 1 கோடிக்கும் அதிகமானோர் திட்டத்தில் இணைய முடியாமல் உள்ளனர். எனவே மகளிர் உரிமை தொகை திட்ட விண்ணப்ப பதிவு முகாமை மீண்டும் நடத்த வேண்டும் என்றும் பொருளாதார தகுதியின் தளர்வுகளை அறிவிக்க வேண்டும் என்றும் தொடர்ந்து மக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த திட்டத்தில் பயனாளர்களை அதிகரிப்பதற்கான பணிகளும் நடைபெற்று வருகின்றன. ஊரக உள்ளாட்சி தேர்தலுக்கான அறிவிப்பு விரைவில் வர உள்ள நிலையில் அதற்கு முன்பாக கலைஞர் உரிமை தொகை திட்ட விரிவாக்கம் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என கூறப்படுகிறது. அதாவது ஜனவரி மாதத்திற்குள் தகுதி வாய்ந்த அத்தனை பெண்களுக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்றும் ரேஷன் கார்டு அடிப்படையில் விண்ணப்பித்துள்ள அனைவருடைய விண்ணப்பங்களையும் பரிசீலித்து தகுதி உள்ளவர்களில் ஒருவர் கூட விடுபடாத வகையில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் KSR Ramachandran கூறியுள்ளார். ஜனவரி முதல் அல்லது பொங்கல் முதல் மகளிர் உரிமை தொகையில் இன்னும் சில கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்டவர்கள், நிராகரிக்கப்பட்டவர்கள், புதிய ரேஷன் குடும்ப அட்டை பெற்றவர்கள் பலரும் பயனடையும் வகையில் அந்த அறிவிப்பு வெளியாகும் என்று கூறப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டில் முக்கியமான திட்டமான கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ள நிலையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கி இத்திட்டம் 1,16,00,000 மகளிருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்காத மகளிர் கோரிக்கையாக வைத்துள்ளார்கள். இது குறித்து தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறுகையில், தங்களுடைய கோரிக்கைகளை தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று விடுபட்ட தகுதி வாய்ந்த அனைத்து மகளிருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கிட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் 1 கோடி பேரை பயனாளர்களாக இணைக்கலாம் என்ற ஆரம்பத்திலும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டாலும் அரசு அறிவித்த பொருளாதார தகுதி பட்டியலுக்குள் வரும் அத்தனை பேரையும் இணைக்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.